Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
வரவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டே உதிரிகளாக உள்ள குழுக்களை ஒன்றிணைப்பதற்காக பொது வேட்பாளர் எனும் நிலையை பயன்படுத்த விக்னேஸ்வரன் போன்றவர்கள் முற்படுகின்றார்கள் என EPDPயின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீரங்கேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், தமிழ் பொது வேட்பாளர்கள் ஒருவரை நிறுத்துவதன் மூலம் தமிழ் கட்சிகளிடையே ஒற்றுமையை ஏற்படுத்த முடியும் என்ற அடிப்படையில் செயற்படுகின்றோம். அதன் அடிப்படையில் ஒற்றுமையை கொண்டு வர என்ன செய்யலாம் என்று நாங்கள் யோசித்த போது இவ்வாறான ஒரு நிலைப்பாட்டை சிந்தித்தோம் என விக்னேஸ்வரன் தெரிவித்ததன் மூலம் தமிழ் மக்களின் அரசியல் உரிமை, அவர்களின் பொருளாதார வளர்ச்சி தொடர்பாக இவர்கள் சிறிதளவும் சிந்திக்கவில்லை. மாறாக தமது சுயநலங்களிலிருந்தே இன்னும் பயணிக்க முற்படுகின்றார்கள். இதன் மூலமாக இவர்கள் தமிழ் மக்களுக்கு சொல்கின்ற செய்தி எவ்வாறானது என்பதை அனைவரும் சிந்திக்க வேண்டும். நாட்டின் நலன், மக்களின் நலன் மற்றும் பொருளாதார நலன் என்பவற்றிலிருந்து விலகி தமது கொள்கையற்ற, கோட்பாடற்ற, அரசியல் இலக்கற்ற உதிரிகளை தமது பொது வேட்பாளர் என்ற போர்வையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்தே இவர்களுடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றன. சமீபத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உங்களுக்குள் ஒற்றுமை இல்லை, அவ்வாறு உள்ள சூழலில் பொது வேட்பாளரை நிறுத்த முடியுமா என்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தார். அது மட்டுமல்லாது தமிழ் தேசிய அரசியல் தரப்பில் ஒற்றுமை மீதான தென்னிலங்கையின் அசைக்க முடியாத நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் ஜனாதிபதியின் இந்த கேள்வி இருக்கின்றது. உண்மையில் ஒவ்வொரு கட்சிகளும் மக்கள் நலன்களை புறந்தள்ளி தமது சுயநலன்களை முன்னிறுத்தியே செயற்படுகின்றன. அவர்களிடம் நிலையான கொள்கை இல்லை, ஒரு நிலையான அரசியல் இலக்கு இல்லை, மக்களுக்கான வழிகாட்டல் இல்லை என்பது விக்னேஸ்வரன் கூற்றிலிருந்து தெளிவாக புலப்படுகின்றது. ஆகவேதான் இந்த நாட்டில் விகிதாசார நிலையை கருத்தில் எடுப்போமாயின் பெரும்பான்மை இனமாக உள்ள தென்னிலங்கையை சேர்ந்தவர்கள் ஜனாதிபதியாக வர வாய்ப்புள்ளது. இது ஒன்றும் ரகசியமானதல்ல. இந்த நாடு பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போதும் அரசியல் ஸ்திரமற்ற நிலையில் இருந்த போதும் ரணில் விக்ரமசிங்க அவர்களே நாட்டை பொறுப்பேற்றார். இருக்கின்ற அல்லது கூறப்படுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்க அவர்களே நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய தகமை உள்ளவர் என்பதை நாம் மிக தெளிவாக கூறி வருகின்றோம். இதேவேளை சிங்கள தலைவர்களும் வெளிநாடுகளும் எமது பிரச்சினைகளை புரிந்து கொள்வதற்கு பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த உள்ளோம் என சுரேஷ் பிரேமச்சந்திரனின் கருத்தானது விசித்திரமாக உள்ளது. தரப்படுத்தலுக்கு எதிராக போராடி உயிர் நீத்த பொன் சிவகுமரன் முதல் முள்ளிவாய்க்கால் வரை நடந்த அனைத்து சிங்கள தலைவர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ தெரியாதென அவர் கருத்து கூறுகின்றார்.
அவர் கருத்து கூறுகின்றார் போலும். 2002 புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்பட்டதன் பின்னர் இலங்கை போர் நிறுத்த கண்காணிப்பு குழு ஐரோப்பிய நாடுகள் சேர்ந்த ராஜதந்திரிகள் கண்காணிப்பாளர்களாக வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலும் தென்னிலங்கையில் நிலை கொண்டிருந்தனர். அதில் நோர்வேயின் மத்திய ஸ்தலமும் இருந்தது. இவ்வாறிருக்க வெளிநாட்டவருக்கு எமது பிரச்சனையை காண்பதற்கு பொது வேட்பாளர் என்ற பேச்சு தமது அஸ்தமித்து போகும் தமது அரசியல் இருப்பை தக்க வைப்பதற்கான ஒரு பிரயத்தனமே தவிர இதனால் தமிழ் மக்களுக்கு எவ்விதமான பயனுமில்லை. ஆகவே பொது வேட்பாளர் என்ற கருத்தானது பிரிந்திருக்கும் உதிரிகளை ஒன்றிணைத்து அரசியல் லாபம் தேடும் ஒரு செயற்பாடாகவே EPDP கருதுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் அக்டோபர் மாத இறுதி நடுப்பகுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்கின்ற ஊகங்களின் அடிப்படையில் பல்வேறு கட்சிகளும் பல்வேறு கருத்துக்களை சொல்லி வருகின்ற சூழலில் தமிழ் மக்களுடைய வடகிழக்கு தமிழ் மக்களுடைய வாக்கு வங்கிகளை இலக்கு வைத்து பல்வேறு தென்னிலங்கை கட்சிகளும் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றன. இந்த சூழலில் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் மக்கள் கூட்டணியுடைய தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு CV Vigneswaran அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார்கள். அதாவது உதிரிகளாக இருக்கின்ற தமிழ் கட்சிகளை அல்ல தமிழர் கட்சிகள் என்று கூறப்படுகின்ற சில கட்சிகளை ஒன்றிணைப்பதற்காகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தாங்கள் முன்னெடுப்பதாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த நாட்டினுடைய தலைமகனை இல்லை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை ஒவ்வொரு குடிமகனும் தெரிவு செய்கின்ற இந்த தேர்தலை இவ்வாறான சில அரசியல் பிரமுகர்கள் அல்லது அரசியல் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லிக் கொள்பவர்கள் எவ்வாறு தங்களுடைய சுயநலங்களுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்ற விடயத்தை நாங்கள் இதில் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு பதிலாக தங்களுடைய உள்கட்சி பூசல்கள், உள்கட்சி முரண்பாடுகள், ஒற்றுமையின்மை இந்த விடயங்களுக்காக ஒரு பொது வேட்பாளரை அறிவிப்போம், பொது வேட்பாளரை தெரிவு செய்வது இதனூடாக தாங்கள் ஒரு ஐக்கியப்படலாம் என்றால் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தாங்கள் உதிரிகளாக பல கோஷ்டிகளாக அணிகளாக நிற்பதனூடாக தாங்கள் தமிழ் மக்களிடம் வந்து ஒதுக்கப்பட்டு விடுவோம் என்பதை மிக தெளிவாக தெரிந்து கொண்ட இவ்வாறான அரசியல் தலைவர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் தங்களுடைய சுயநலங்களுக்காகத்தான் இது முன்னெடுக்கப்படுகின்றதை இதை மக்கள் வெளிப்படையாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழலிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் திரு CV Vigneswaran அவர்களை பார்த்து சந்தித்து கதைத்து பேசிய போது நீங்கள் ஒற்றுமையாகவோ அல்ல ஒரு அணியாகவோ வர முடியுமா என்ற கேள்வியையும் எழுப்பியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த விடயத்திலே பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் உண்மையிலே இந்த இருக்கின்ற 11 லட்சம் 12 லட்சம் வாக்குகளை எவ்வாறு அந்த சிறுபான்மை கட்சிகள் என்னுடைய வாக்குகளை இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இல்லை வழங்க முடியும் என்கின்ற ஒரு குழப்பத்திலே இவர்கள் இருக்கின்றது காண முடிகின்றது. ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்பது வருகின்ற பொது தேர்தலை இலக்கு வைத்ததை தவிர உண்மையிலே இது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வருவதற்கோ அல்லது வெளிநாட்டுக்கு சொல்வது என்பதெல்லாம் வந்து ஒரு அர்த்தமற்ற பேச்சாக இருக்கின்றது. அதே போன்று EPRLF தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். சிங்கள தலைவர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் எங்களுடைய பிரச்சனையை சொல்வதற்காகத்தான் பொது வேட்பாளர்களை நாங்கள் பொது வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை சொல்லி இது எவ்வாறு இருக்கின்றன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தரப்படுத்தலுக்கு எதிராக பொன் சிவகுமார் போன்ற தலைவர்கள் தரப்படுத்தலுக்கு எதிராக தற்கொலை செய்து கொண்ட காலங்கள், அதாவது பொலிசாரால் கைது செய்யப்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்ட காலத்திலிருந்து இந்த இனப்பிரச்சனை சம்பந்தமான விடயங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயங்களாக இருக்கின்றது. அதை விட மிக உச்சகட்டமாக ஒரு இனக்கலவரம், அதே போன்று இறுதியான போர்கள், யுத்தங்களுடைய விளைவுகள், அதிலிருந்து சமாதான உடன்படிக்கைகள், அதற்கு தொடர்ந்து பன்னாட்டினுடைய போர் நிறுத்த கண்காணிப்பு குழுன்னு சொல்லி பல்நாட்டை சேர்ந்த பல ராஜதந்திரிகள் நிபுணர்களாக இங்கே வந்து அந்த SLMM என்று சொல்கிற போர் நிறுத்த கண்காணிப்பு குழுவுடைய பணியாளர்களாக இருந்து இந்த நாட்டினுடைய சகல விடயங்களையும் அறிந்து சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த சூழலிலே திரு சுரேஷ் பிரேமச்சந்திரனுடைய கருத்தும் வந்து ஒரு கேலிக்குரிய விடயமாக இருக்கின்றது. எங்களுடைய பிரச்சனைகளை சிங்கள தலைவர்களுக்கு தெரியாது அல்லது வெளிநாடுகளுக்கு தெரியாது, ராஜதந்திரிகளுக்கு தெரியாது, தூதரங்களுக்கு தெரியாது ஒரு கருத்தை சொல்ல முனைந்திருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறாக பொது வேட்பாளர் என்ற விடயம் தங்களுடைய எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தாங்கள் ஒரு ஒரு கூட்டை சேர்த்துக் கொள்வதற்காக எடுக்கப்படுகின்ற சிதறிப்பு இருக்கின்ற உதிரிகளாக இருக்கின்ற கொள்கைகளற்றவர்களாக ஒரு கோட்பாடற்றவர்களாக இருக்கின்றவர்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்துத்தான் இவ்வாறான பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் என்றுதான் உண்மையான விடயம். அதை நாங்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக களமிறங்க போவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளதாக இன்றைய தினம் ஊடகங்களில் செய்தி வந்திருக்கு. அப்படி ஏதாவது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிடம் தெரிவித்திருக்கின்றாரா?
அதாவது எங்களுடைய நிலைப்பாடு மிக தெளிவாக நாங்கள் ஆரம்பத்திலிருந்து தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். ஜனாதிபதி வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிப்பது என்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றோம். அவர் சுயாதீனமாகவோ அல்லது அவருடைய கட்சி சார்ந்து போட்டியிட்டிருந்தாலும் நாங்கள் அது அவருடைய கட்சியினுடைய முடிவு அல்லது அவருடைய முடிவு. ஆனால் நாங்கள் ஜனாதிபதியாக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கவை தான் ஆதரிப்பது என்பது எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.
ம்.
இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தமிழ் தரப்புகள் ஒருமித்து செயற்படுவினம் இல்லை செயற்பட போயினோம்னு சொல்லுகிற நிலையில் நீங்கள் தமிழ் தரப்பை அடிக்கோ அவையில் எதிர்கோணுமன்றதுக்காக தான் இப்படியான காரணங்களை சொல்லுகிறீர்கள்.
இல்லை, அது அவர்கள் தங்களுடைய சுயநலத்திலிருந்து செயல்படுகின்றார்கள். அது குறிப்பாக நாங்கள் தெளிவாக பார்க்க போன்றால் எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற மக்களுடைய விகிதாசாரத்தில் பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். இரண்டாம் இடத்திலே தமிழர்கள் இருக்கின்றார்கள், மூன்றாம் இடத்திலே முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள், அதை விட பரங்கிய மலையார்கள் இருக்கின்றார்கள். எப்படியான தேர்தல் நடந்தாலும் அந்த ஜனாதிபதி தேர்தலில் அந்த பெரும்பான்மையினத்தை சேர்ந்தவர் அந்த ஜனாதிபதி தெரிவாவர் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, எந்த விதமான விடயமும் இல்லை. அந்த செயற்பாட்டிலே பல்வேறு தென்னிலங்கை தலைவர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடம் இருக்கின்றார்கள். ஆகவே இதில் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு அல்லது இந்த நாட்டை பொருளாதாரத்திலிருந்து பாதுகாத்து அல்லது அதை மீட்கக்கூடிய ஒரு தலைமை உள்ளவர்களை தான் நாங்கள் தெரிவு செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் தான் நாங்கள் இந்த விடயத்தை நாங்கள் நோக்குகின்றோம். ஆனால் இந்த தேசியம் பேசுகின்றவர்களோ அல்லது இந்த தமிழ் கட்சிகள் என்று சொல்லிக் கொள்பவர்களோ இன்று ஒவ்வொரு கோணங்களிலே நிற்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு உடன்பாடு, ஐக்கியம் இல்லாத சூழலில் இருக்கின்றது. குறிப்பாக இன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்றும் அதிலே பெரும்பான்மையாக ஆதிக்கம் உள்ள கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருந்தது. அதே இன்று பல கூறுகளாக உடைந்து போய் நிற்கின்றது. திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தையும், திரு ஸ்ரீதரன் ஒரு கருத்தையும், சம்பந்தன் ஐயா ஒரு கருத்தையும், மாவை சேனாதிராஜா ஐயா ஒரு கருத்தையும் என்று நாலு கோணங்களாக இருக்கின்றார்கள். அதே போன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸிலே திரு மணிவண்ணன் தலைமையிலான அவர்கள் ஒரு நிலப்பாடு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் ஒரு நிலப்பாடு, டெலோவிலேயும் வந்து ரெண்டு அணிகளாக திரு சிவாஜிலிங்கம் போன்றவர்கள் விக்னேஸ்வரன் அவர்களுடனும், அதே போன்று அடைக்கல்நாதன் அவர்கள் தனியாக வேறொரு ஐக்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற அணிகளாக பல்வேறு கோணங்களாக இருக்க ஒரு ஒற்றுமைப்பாடு ஒரு இலக்கில்லாதவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயங்களை பேச முனைந்திருக்கிறார். அதாவது எதிர்வருகின்ற பொது தேர்தலை இலக்கு வைத்து, ஏன்னா தாங்கள் பிரிந்து நிற்பதனால் தாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாய்ப்பை இழப்போம் என்பதற்காக வைத்து தான் அவர்கள் இந்த ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. அதே போன்று சில தென்னிலங்கையில் இருக்கின்ற சில சஜித் பிரேமதாசா தலைமையிலான அணிகளும் வந்து இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே வந்து மிக உன்னிப்பாக அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் இந்த விடயத்தை முன்னெடுங்கள் என்கின்ற கருத்துகளும் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் எங்களை பொறுத்தவரை இவருடைய போலித்தனமான நிலைப்பாடு அல்லாமல் இந்த நாட்டுடைய தேசிய நிலை முன்னிட்டு தான் எங்களுடைய நிலைப்பாடு முடிவாகி இருக்கின்றது.
இந்த இடத்துல தரப்பா தமிழர் தரப்புல இருந்து ஒரு ஆளை நிறுத்துறன்றதுக்கு நீங்களும் ஒரு தமிழ் கட்சி என்ற அடிப்படையில் உங்களிடம் ஏன் கேட்கப்பட்டிருக்கிறதா இல்லை நீங்கள் அதில் பேச்சுவார்த்தை செய்திருக்கிறீங்க?
ஹலோ.
இல்லை, தமிழ் கட்சி என்கின்ற பொழுது தமிழ் கட்சிகளால் வேட்பாளர் நிறுத்தப்படுவது இந்த சந்தர்ப்பத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை, அறவே இல்லை. என்ற பெரும்பான்மை சமூகம் அவர்கள் பெரும்பான்மை இனத்தவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அந்த சந்தர்ப்பம் வந்து எங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. தேவை ஏற்படுகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களாகி அதிலிருந்து ஒரு தமிழர் பிரதமராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாமே தவிர ஜனாதிபதியாக நேரடியாக தெரிவு செய்யப்படுகின்ற போது அந்த வாய்ப்புக்கான சந்தர்ப்பம் அறவே இல்லை. அதே போன்று மற்ற இந்த நாட்டை முன்னெடுத்து செல்கின்ற தலைமையைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டியுள்ளார்கள். மற்ற தமிழ் கட்சிகளினுடைய நிலப்பாடு என்பது வந்து அவர்கள் சுயநலமானது. அவர்கள் எந்த விதமாக பொது நலத்துடன் அவர்கள் செயற்படவில்லை என்பது வெளிப்படையாக தெரிகின்றது. இன்று இப்போ ஒரு செய்திகளை பாருங்கள். அதாவது முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வருடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கின்றது, சுரேஷ் பிரேமச்சந்திர கருத்து ஒரு பக்கம் இருக்கின்றது, சித்தார்த்தன் ஐயா என்ற கருத்து ஒரு பக்கம் இருக்கின்றது, சுரேஷ் பிரேம அதே போன்று சுமந்திரன் கருத்து ஒரு பக்கம், ஸ்ரீதரன் அப்படி இப்படி அவர்களுடைய பல்வேறு இதாக பிரிந்திருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த பொது வேட்பாளர் என்பதை அவர்கள் இணக்கம் காண முடியாது என்பதுதான் உண்மையான விஷயம்.
ஜனாதிபதி வந்து சொல்லிட்டு இருக்கிறது வந்து பொது வேட்பாளர் நிறுத்துறது உங்கள்கிட்ட ஒற்றுமை இல்லை, ஒற்றுமைப்பட்டு ஒரு ஆள் நிறுத்த முடியுமான்னு கேட்டிருக்கேன். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவீங்கம்மா இல்லை நிறுத்த முடியுமா என்ன நினைக்கிறீங்க?
அது சம்பந்தமாக அவர்கள் பொது வழியில் இதில் எங்களுக்கு பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் நாங்கள் எந்த விதமான சம்பந்தம் படவும் இல்லை. ஆக வருகின்ற 9ஆம் தேதி அவர்கள் பொது வழியில் பேச போகிறோம் என்று சொல்கின்றார்கள். இவ்வாறான கட்சிகள் இந்த சம்பந்தமான கருத்தில் பேச இருக்கின்றதாக கூறுகின்றார்கள். இனி அந்த விடயத்தில் முயற்சி எடுப்பவர்களாம் அதை பார்க்க வேண்டும்.
கேள்வி என்னன்னா, நீங்கள் பொது வேட்பாளரை தமிழர் தரப்பிலிருந்து நிறுத்தப்படும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா?
அதுக்கான எந்த விதமான அடிப்படை முகாந்திரம் இருப்பதாக தெரியவில்லை.
முதலில் எந்த தேர்தல் இடம்பெறும், எந்த தேதி மட்டும் இடம்பெறும் என்று ஏதாவது ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்?
அதாவது ஜனாதிபதி அவர்கள் எந்த விடயங்களையும் கூறவில்லை. ஆனால் தேர்தல் ஆணையாளர்கள் அவர்கள், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் முகமது அவர்கள் ஊடகங்களுக்கு வழங்கிய செய்தியில் அக்டோபர் 17ஆம் தேதிக்கு முன்னர் இந்த தேர்தல் நடத்தி முடிக்கப்பட வேண்டும் என்பதையும் அதுக்கு எவ்வாறான பொறிமுறையில் அது செய்யப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களையும் தெளிவுபடுத்தியிருக்கின்றனர். ஆகவே அக்டோபர் 17உடன் இந்த 5 ஆண்டுகள் பூர்த்தி அடைகின்றது. ஆகவே அக்டோபர் 17ஆம் தேதிக்குள்ளே இந்த புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பது தேர்தல் திணைக்களத்துடைய விதிமுறையில் இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தேசிய வைத்தியசாலை தரம் உயர்த்தப்படும் என்று கடந்த வாரம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்த ஜனாதிபதி கூறப்பட்டிருந்தார். நிலையில் நேற்று தினம் அமைச்சரவை பத்திரத்தையும் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பில் ஏதாவது மேலதிக தகவல் இருக்கா? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அதாவது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படுகின்ற பொழுது குறிப்பாக யாழ்ப்பாணத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து பல நோயாளிகள் இங்கு அந்த வைத்திய சிகிச்சைக்குரிய உபகரணங்களோ இயந்திரங்களோ இல்லை ஒன்று தென்னிலங்கைக்கு நாட வேண்டிய சூழலும் அவருடைய பொருளாதார சூழல்கள், அவர்கள் தங்குமிடங்கள், அவர்கள் வைத்திய சிகிச்சை கொள்கின்ற பெரும் சிரமங்கள் எதிர்கொள்கின்றார்கள். ஆகவே அது தேசிய வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்படுகின்ற பொழுது அந்த வசதி வாய்ப்புகள் குறிப்பாக குடாநாட்டு மக்களுக்கு, கிளிநொச்சி யாழ் குடாநாட்டு மக்களுக்கு, குறிப்பாக வடபகுதி மக்களுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும் அவருடைய வைத்தியங்களை சிகிச்சைகளை இலவாக மேற்கொள்வதற்கு. ஆகவே அந்த வகையில் நாங்கள் அதை வரவேற்கிறோம். இந்த சம்பவம் சம்பந்தமாக அந்த அடிக்கடி இந்த மாதிரியான குறைபாடுகள் நிகழ்கின்றன. உரிய நேர கட்டுப்பாடுகள் அது தொடர்பாகவும் சரியான தகவல் வழங்கப்படவில்லை என்றும் அங்கு இருக்கின்ற பாதுகாப்பு ஊழியர்களுக்கும் இவ்வாறான முரண்பாடுகள் உருவாகி வருகின்றன. இது ஏற்கனவே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதுக்கு தீர்வும் காணப்பட்டிருக்கின்றது. இப்பொழுதும் இவ்வாறான ஒரு சம்பவம் மீண்டும் ஒரு செய்தியாக வந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் சம்பந்தமாக எங்களுடைய கவனத்துக்கு வந்திருக்கின்றது. அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் விளக்கம் கேட்டிருக்கின்றோம். மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவர் என்ற ரீதியிலும், மாவட்ட அமைச்சர் என்ற மூத்த அமைச்சர் என்ற ரீதியிலையும் அது சம்பந்தமாக சரியான தரவுகள் கிடைத்த பின்னர் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
வைத்தியசாலையின் இந்த செயற்பாடுகள் வந்து அந்த நோயாளர் பார்வையிடுகின்ற அந்த செயற்பாடு வந்து குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் தான் இந்த பாதுகாப்பு உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த நோயாளிகளை பார்வையாளருக்குமான முரண்பாடுகள் நீண்ட காலமாக இடம்பெற்று வருகிறது. இதுக்கே ஒரு தீர்வினை பெற்றுக் கொடுக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது.
இல்லை, இது தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியாதென்ற நிலைமை அல்ல. அதாவது அவர் அந்த சம்பந்தப்பட்டவர்களிடம் போதுன்றது ஒரு கால நேரங்களை வைத்தியர்கள் வைத்தியசாலையில் நோயாளிகளை பார்க்கின்ற ஒரு நேரம் ஒதுக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே வெளியே பார்வையாளர்கள் அங்கே உள்ளே அனுமதிக்க முடியாதுங்கின்ற சூழல் இருக்கின்றது. ஆனால் அதை மீறி அதை கையாளுகின்ற முரணுகின்ற பொழுது இவ்வாறான சம்பவங்கள் அங்கங்கே தலைதூக்குகின்றன.
இதில் வந்து குறிப்பாக வந்து அந்த பார்க்க செல்கின்றவர்கள் சொல்லுகின்ற குற்றச்சாட்டு என்னன்னு சொல்லி சொன்னால், இது ஒரு போதனா வைத்தியசாலையாக பெயருங்கிறதால வந்து இப்போ கிளிநொச்சி போன்ற தூரடங்கள்ல இருந்து வாரவர்கள் வந்து இந்த பேருந்து பயணங்களால் வந்து நேரம் தாழ்த்தப்படுறதால வந்து தாங்கள் பார்வையிட வருகின்ற போது இவர்கள் வந்து நேரம் தாழ்த்தி வார இந்த தூரங்கள்லேருந்து வாரவர்களுக்கு வந்து ஒரு விசேட இதுகளால் கொடுக்கறதுக்கான ஒரு இது
இல்லை, இது சம்பந்தமாக நாங்கள் அதை ஆராய்ஞ்சு நாங்கள் அதுக்கு விரைவில் ஒரு தீர்வை அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள்.
அதே நேரம் வந்து போதனா வைத்தியசாலையை சூழவுள்ள பகுதிகளில் வந்து இந்த பேருந்துகள் மற்ற இந்த வாடகை வாகன தரிப்பிடங்கள் இந்த இதெல்லாம் வந்து வீதி போக்குவரத்து நெரிசல்கள் இருக்குது. இதோட பேருந்து தனியார் பேருந்துகளை வந்து புதிய பேருந்து நிலையத்துக்கு மாற்றுவதற்காக மே 1ஆம் தேதியிலிருந்து இயங்கும்னு சொல்லி அமைச்சர்கள் கூறியிருந்தார்கள் ஒரு சந்திப்பு ஒன்றில். ஆனால் இன்று வரைக்கும் அது அதிலேயே அது தொடர்பில்.
அதில் தனியார் பேருந்துகளுக்கும் இலங்கை போக்குவரத்து வடபிராந்திய போக்குவரத்து சபை பேருந்துகளுக்குமான ஒரு முரண்பாடு இருக்கின்றது. வடபிராந்திய போக்குவரத்து அவர்கள் பேருந்து அவர்கள் சொல்கிறார், தங்களுக்கு ஒரு பஸ் நிலையம் இருக்கின்றது, நாங்கள் அங்கிருந்து செல்ல மாட்டோம் என்கின்ற கருத்தை முன்வைக்கின்றார்கள். இவர்கள் தனியார் பேருந்து சொல்கிறார், ரெண்டு பேரும் இணக்கப்பாட்டுடன் பொதுவான புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பேருந்து நிலையத்துக்கு செல்வோம் என்கின்ற கருத்தை முன்வைக்கின்றார்கள். அவை இந்த இடத்துல இவர்கள் எங்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற பொழுது நாங்களே வேறு இடத்துக்கு போன்ற இந்த கருத்து பரிமாற்றம் பல்வேறு சுற்று பேச்சுகள் நடத்தப்பட்டு ஆளுநர் அவர்களும் அதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். தனியார் பேருந்து சம்பந்தமாகவும் பேசப்பட்டு ஒரு இணக்கப்பாடு காணப்பட்டிருந்தாலும் இன்னும் நடைமுறையில் வருவதில் கொஞ்சம் தாமதங்கள் இருக்கின்றன. ஆனால் அது வைத்தியசாலையோட செயற்பாடுகள் முழுமையாக இயங்குகின்ற பொழுது அது ஒரு நெறிப்பாட்டுக்குள்ளே வரும் என்கின்ற நம்புகிறோம்.
கடந்த காலத்தில் அரசாங்கத்தில் நிகழ்வுகளில் இந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பங்கு வச்சில்லை. இப்போ தேர்தல் வர்றதுக்கு முதல் நடக்கிறப்ப ரணில் வந்து நிற்கலாம் பங்கு வச்சிருக்கணும். அது சம்பந்தம் நீங்கள் உங்களோட கட்சி என்ன?
அவர்கள் பிரமுகர்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் என்ற ரீதியில் அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் அரசாங்கத்தினுடைய தவறான இல்லை பிழையான விடயங்களை விமர்சிக்கின்ற அதே நேரம் நல்ல விடயங்களை நாங்கள் பாராட்ட வேண்டியவர்களாக அல்லது அதற்கு ஊக்குவிக்கிறவர்களாக செயல்பட வேண்டும் என்கிற கருத்தை தாங்கள் அதில் சொல்கின்றார்கள். ஆனால் இன்னொரு பகுதியில் ஒரு விமர்சனங்களும் ஒரு கருத்துக்களும் சொல்லப்படுகின்றன. இவர்கள் எதிர்வருகின்ற தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான ஒரு சமிக்கையாகத்தான் அதை செயல்படுகின்ற கருத்துகளும் சில அவர்களுக்கு முரணானவர்களாக செய்திகளாக ஊடகங்களை பரவ விடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த இடத்துல நாட்டுடைய ஜனாதிபதி என்று வருகின்ற பொழுது மக்கள் பிரதிநிதிகள் அதிலே பங்கெடுப்பதில் எந்த விதமான தடையும் இல்லை. ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று அல்ல, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் அதிலே கலந்து கொள்வதில் எந்த விதமான தவறுகள் இருக்கிறதா தெரியவில்லை.
இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் வந்து தமிழ் கட்சிகள் ஒன்றா செய்யணும், அது நடக்குமா நடக்காது? பொது வேட்பாளரை நிறுத்துவேணுமா நிறுத்த மாட்டேங்குமா? அதுக்கான ஒற்றுமையை கொண்டு வருவீங்களா, அல்லது இதை கைவிட்டுட்டு வேறு ஏதும் ஒரு தரப்புக்கு ஆதரவு வழங்குவீங்களா? எப்படி நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இதில் இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கின்ற சில வேட்பாளராக போட்டியிட போகின்ற சில கட்சிகளில் பிரமுகர்களும் இதை ஊக்குவிக்கின்ற செய்திகளும் ஒரு பக்கம் இருக்கின்றது. மற்றது பொது வேட்பாளர்களுடைய இணக்கம் காணப்படுகின்ற போது யார் அந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு பிரச்சனைகளை அல்ல அந்த ஆய்வு வரையும் பொழுது திருப்பி இவர்களுக்குள்ள பிரச்சனை உருவாகும். ஏன்னா இவர்கள் ஒற்றுமை என்பது இல்லை. எந்த அடிப்படையிலும் அவர்களிடம் ஒருமித்த கருத்தோ அல்லது ஒருமித்த செயல்பாடோ இல்லை. அதாவது நல்லதோ கெட்டதோ நாங்கள் ஒரு ஐக்கியப்பட்ட சூழலில் வேலை செய்யக்கூடியவர்களாக இல்லை என்று பல கோணங்களில் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே பொது வேட்பாளர் என்பது எங்களை பொறுத்தவரை அது தேவையற்றது. அடுத்தது சாத்தியப்பாடு இல்லை என்று தான் நாங்கள் கேட்கின்றோம்.